ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைய பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய பதிவினுடைய தொடர்ச்சி பேஸ்மெண்ட் construction ஒர்க்கு. ஸோ நம்ம பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம முந்தைய பதிவில் பார்த்த மாதிரியே நம்ம பேஸ்மெண்ட் ஒர்க்கில் கீழே பெல்ட்டு போட்டு 3 அடிக்கு நம்ம construction சைட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே 3 அடி உயரத்துக்கு நம்ம கட்டு வேலை போட்டு உயரம் எழுப்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பில்லரில் அந்த மட்டம் 3 அடி மட்டத்துக்கு பில்லர் உயரம் ரைஸ் பண்ணுறதுக்கு பலவை அடித்து காங்கிரீட் போட்டிருக்கோம். ஸோ அந்த ஒர்க்கு தான் போயிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 3 அடி உயரத்துக்கு நமக்கு தரை வந்ததுக்கு அப்புறமேட்டு அதில் ஒரு பெல்ட்டு போடுவோம். ஸோ இந்த பெல்ட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே நம்ம construction ஒர்க்கு அதிகமாக மேலே ரைஸ் பண்ணி போகும்போது ஒரு வாலுடைய வெர்டிக்கலாக வந்து நமக்கு வந்து வாலுடைய வெயிட்டு வந்து கிராவிட்டி ஃபோர்ஸில் கீழே வந்து அழுத்தும். ஸோ அப்படி அழுத்தும் போது பேஸ்மெண்ட்டில் உள்ள சுவர் வந்து நமக்கு கிராக்கு ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பெல்ட்டு மாதிரி நம்ம 6 mm கம்பியை யூஸ் பண்ணியோ இல்லைனா 8 mm கம்பியை யூஸ் பண்ணியோ நம்ம வந்து ஒரு 2 mm திக்னஸ்க்கு ஒரு பெல்ட் ஒன்று போடுவோம். ஸோ இதை தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ பில்லர் போட்டு பில்லர் வந்து 3 அடி உயரத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த 3 அடி மட்டத்தில் ஒரு 2 இன்ச்சு கனத்துக்கு ஒரு பெல்ட்டு ஒன்று போட்டிருக்காங்க. இதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த ஒர்க்கு வந்து நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ காலையில் ஒரு ஆஃப் முடிஞ்சிச்சு, இப்போ ஆஃப்டர்நூன் ஒரு ஆஃப் முடிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மண் ஃபில்லிங் பண்ணணும். ஸோ அடுத்தது நம்ம வந்து மண்ணை எப்படி சூஸ் பண்ணணும், மண் ஃபில்லிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய அடுத்த வீடியோவில் இதை பற்றி நம்ம பார்க்கலாம் டீட்டெயில்டாக. ஸோ நம்ம வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி எந்த பொருளையுமே வந்து நம்ம பல்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து லாஸ் வந்து குறையும். ஸோ நமக்கு வந்து ரொம்ப சீப்பான ரேட்டில் மண்ணும் நம்மளால் வைக்க முடியும் பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது. ஸோ அதை தான் நம்மளும் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6-7 லோடு கிட்ட நம்ம வந்து மண் வச்சுருக்கோம். ஸோ ஒரு டிப்பர் 7 யூனிட் உள்ள டிப்பரில் நம்ம ஒரு 6-7 டிப்பர் நம்ம வச்சுருக்கோம். ஸோ மண் ஃபில்லிங் பண்ணும்போது நமக்கு தெரியும் அதில் வந்து கூட குறைச்சல் இருக்கிறத நம்ம வந்து சைடில் மண் அணைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மண் நம்ம சூஸ் பண்ணும்போது உப்பு இல்லாத மண்ணாக நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ அதை தான் நம்ம இங்கே சூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.